சாதி ஒழிப்பு களத்தில் உயிர் நீத்த மாவீரர்கள் சண்முகம், ரமேஷ் ஆகியோரின் நினைவு நாள் நிகழ்வு கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு விசிக சார்பில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாவட்ட செயலாளர் அறிவுக்கரசு, மாவட்ட செய்தி தொடர்பாளர் கனக அன்பேத் ஆகியோர் கலந்து கொண்டு சண்முகம், ரமேஷ் ஆகியோரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தினர். இந்த நிகழ்வில் குன்னத்தூர் ஊராட்சி மன்ற தலைவரும் ஒன்றிய செயலாளருமான பாலசிங்கம், ஒன்றிய பொருளாளர்கள் கார்முகிலன், பாண்டியன், ஒன்றிய துணை செயலாளர் மகேந்திரன் மற்றும் நிர்வாகிகள் களமருதூர் ராமமூர்த்தி, முருகன், இந்தாதுல்லா, விஜய், மாசிலாமணி, தமிழ்வாணன், நாட்டாமை ரங்கநாதன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பலியான தோழர்களுக்கு, திட்டக்குடி சண்முகத்திற்கு, திட்டக்குடி சண்முகத்திற்கு, கோளாறு ரமேஷுக்கு, கோளாறு ரமேஷுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு. அயோத்திதாசர் நினைவு நாளில், நினைவு நாளில், நினைவு நாளில், நினைவு நாளில் உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். சனாதனத்தை வேரறுக்க, சனாதனத்தை வேரறுக்க, ஜனநாயகத்தை வென்றெடுக்க, ஜனநாயகத்தை வென்றெடுக்க உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். விடுதலை சிறுத்தைகள் உறுதி ஏற்போம், விடுதலை சிறுத்தைகள் உறுதி ஏற்போம்.